Raj T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகா அருண்குமார். தினந்தோறும் நாம் யோகாவில் ஆசனங்கள் மற்றும் முத்திரைகள் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம உடலில் இருக்கிற கெட்ட கொழுப்புகளை குறைக்கிறதுக்கும் நம்ம அடிவயிற்று சதைகளை வந்து குறைச்சி உடல் எடையும் குறைச்சி நம்மளை ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கும் நமக்கு உதவி செய்கிற ஒரு இரண்டு ஆசனங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆரம்பத்தில் இந்த ஆசனத்தை குறைவான எண்ணிக்கையில் குறைவான சுற்றுகள் மட்டும் வந்து பண்ணுங்கள். நாட்கள் செல்ல செல்ல கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த இரண்டு ஆசனங்களுமே தனித்துவமாக நம்மளோட உடலில் இருக்கக்கூடிய இட இடுப்பு சதைகள், அடிவயிற்று சதைகளை வந்து குறைக்கிறதுக்கு மிகவே நல்லாவே வந்து உதவி செய்யும். இந்த ஆசனங்களை பயிற்சி செய்கிறது யாரெல்லாம் பயிற்சி செய்யலாம் அப்படின்னா, ஆனால் இந்த ஆசனத்தை ரீசண்டாக அறுவை சிகிச்சை பண்ணவங்க, அதற்கப்புறமா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து உள்ளவங்க, முதுகு வலி உள்ளவங்க, முழங்கால் வலி உள்ளவங்க, பிபி அதிகமாக உள்ளவங்க, சில மற்றும் வேறு எதுவும் உடல் உபாதைகள் இருந்தாலுமே ஒரு பயிற்சி பெற்ற யோகா ஆசிரியர்கிட்ட இதில் நல்லா கை தேர்ந்தவங்க கிட்ட கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் பயிற்சி செய்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஆசனங்கள் உங்களோட அடிவயிறை குறைக்கிறதுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுது அப்படின்னா, இந்த ஆசனங்கள் பண்ணும் பொழுது அந்த குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் இரத்த ஓட்டம் நிறைய அதிகரிக்கும். அதன் மூலமாக இந்த ஆசனம் நம்மளோட அடிவயிறை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். வாங்க இப்போ இந்த ஆசனாவை எப்படி பயிற்சி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நாம் பண்ண போகிற ஆசனத்தோட பெயர் நவாசனா. இந்த ஆசனத்தை எப்படி பயிற்சி செய்யணும் அப்படின்னா, முதல்ல ரிலாக்ஸாக தரையில் வந்து படுத்துக்கலாம். கைகள் இரண்டையும் உடல் ஒட்டி பக்கத்தில் கொண்டு வந்துட்டு கால்கள் இரண்டையும் இணைச்சிக்கலாம். இப்போ மெதுவாக உங்களோட இரண்டு கால்களையுமே நாற்பத்தஞ்சு டிகிரி வரைக்கும் மெதுவாக மேல் நோக்கி உயர்த்தணும். உங்களோட பாதங்களை முகத்தை பார்த்து திருப்பிக்கோங்க. உங்களோட பாத விரல்கள் உங்கள் முகத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். உங்களோட அப்பர் பாடியையும் அப்படியே இந்த மேலுடலையும் ஒரு நாற்பத்தஞ்சு டிகிரி மேலே தூக்கிட்டு கைகள் இரண்டையும் உங்களோட முட்டிக்கு பக்கத்தில் இந்த மாதிரி வந்து நீட்டிக்கலாம். சுவாசம் ரொம்ப இயல்பாக இருக்கட்டும். ஒரு பத்து வினாடிகள் இந்த போஸில் ஸ்டே பண்ண ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் மெதுவாக கால்களையும் உங்களோட மேலுடம்பையும் கீழே வச்சுக்கலாம். உள்ளங்கைகளை வானத்தை பார்த்த மாதிரி திருப்பிட்டு உங்களோட வயிற்று பகுதியை நல்லா கவனிங்க. என்னென்ன மாதிரி நம்மளோட வயிற்று பகுதியில் இரத்த ஓட்டம் போய்கிட்டு இருக்கு.
அப்படிங்கிறது. இந்த ஆசனத்தை முதல்ல பண்ணும் பொழுது ஒரு பத்து வினாடிகள் மூன்று சுற்று வரைக்கும் பயிற்சி செய்யலாம். நாட்கள் செல்ல செல்ல கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட தாங்கும் சக்தி அளவுக்கு வந்து அதிகப்படுத்திக்கணும். இரண்டாவதாக நாம் கவனிக்க வேண்டிய ஆசனம் என்ன அப்படின்னா தனுராசனம். இந்த ஆசனத்தை நீங்கள் பயிற்சி செய்யும் பொழுது உங்களோட வயிற்று பகுதி மட்டும்தான் கீழே பதிஞ்சிருக்கும். உங்களோட மற்ற உடல் பாகங்கள் எல்லாமே வந்து அப்படியே மேல் நோக்கி உயர்த்தப்பட்டிருக்கிறதுனால இந்த ஆசனம் பயிற்சி செய்கிறதுனால அடிவயிறுக்கு நிறையா இரத்த ஓட்டம் கிடைக்கும். உள்ளுறுப்புகள்லாம் வந்து ரொம்ப நல்லா சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கும். கெட்ட கொழுப்புகள் எல்லாமே வந்து நல்லா குறைய ஆரம்பிக்கும். தனுராசனாவை பயிற்சி செய்கிறதுக்கு முதல்ல நாம் குப்புறப்படுத்துக்கலாம். கால்கள் இரண்டையும் இணைச்சிட்டு கைகளை உடலுக்கு பக்கவாட்டில் கொண்டுட்டு வாங்க. மெதுவாக இரண்டு கால்களையும் மடித்து ரெண்டு கைகளையுமே பின்னாடி எடுத்து உங்களோட குதிங்கால்களை பிடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சு வாங்கிக்கிட்டே உங்களோட மேலுடம்பை மேல் நோக்கி உயர்த்தணும். இரண்டு முட்டியையுமே மெதுவாக மேல் நோக்கி உயர்த்தணும். உங்களோட வயிற்று பகுதி மட்டும் தரையில் பதிஞ்சிருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. சுவாசம் இயல்பாக வச்சுருக்க ட்ரை பண்ணுங்கள். மூச்சை வந்து அடக்க வேண்டாம். ஒரு பத்து வினாடிகள் இந்த ஆசனத்தில் நிலச்சி நின்னா போதும். மெதுவாக உங்களோட கால்களை கீழே இறக்கிக்கலாம். அப்பர் பாடியையும் கீழே இறக்கிக்கலாம். சரி நேயர்களே, இன்றைக்கி நாம் நம்ம உடலில் கெட்ட கொழுப்புகளை குறைக்கிறதுக்கு, நம்மளோட உடலை வலுப்படுத்துறதுக்கு, அடிவயிற்று சதைகளை குறைக்கிறதுக்கு, உடல் எடை குறைக்கிறதுக்கு இத்தனை விதமான பலன்களை கொடுக்கக்கூடிய இரண்டு அதி அற்புதமான ஆசனங்கள் பற்றி பார்த்தோம். இதை கற்றுக்கிட்டு தொடர்ந்து பயிற்சி செஞ்சுக்கிட்டே வாங்க. ரொம்ப சீக்கிரமாகவே ரொம்ப நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு ஆசனாஸ் அண்ட் முத்ராஸோட உங்களை நான் மறுபடியும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.